உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் news Tamil dot com உடன்.
I am Doctor Rimo C. Mathews, Director of Doctor Rimo Multi-Speciality Dental Clinic, Avadi. I wish all the dentists a happy International Dentist Day. Thank you. வணக்கம், நான் Doctor Rimo C. Mathews, Director of Doctor Rimo Multi-Speciality Dental Clinic, Avadi. அனைத்து பல் மருத்துவர்களுக்கும் இன்றைய இனிய உலக பல் மருத்துவ தின வாழ்த்துக்கள்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.